வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 69. ஒரே இடத்தில் நீண்ட நேரம் உட்கார்ந்து இருக்காதீர்கள். இந்த ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் வாழ்வியல் பழக்க வழக்கங்களாக நம்ம எப்படி நம்மளை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தால் அது நமக்கு எவ்வளவு தூரம் நம்ம லைஃப் டைமை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது, நம்ம ஆரோக்கியத்தை 80, 90, 120 வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு நம்ம மாற்ற வேண்டிய பழக்க வழக்கங்கள் என்னன்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த பழக்க வழக்கங்கள் ஒன்று தான் ஒரே இடத்தில் உட்கார்ந்தோ படுத்தோ இருக்கிறது உடல் உறுப்புகளுக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய கெடுதல். அதுதான் நம்ம உடலை பல விதங்களில் ஆரோக்கியம் இல்லாமல் செய்திருது. ஆரோக்கியம் அப்படிங்கிறதே உடல் உறுப்புகளும் உடலும் எந்த அளவுக்கு அசைவுகள் கொடுக்குதோ, எந்த அளவுக்கு இரத்த ஓட்டம் முழுமையாக தலையிலிருந்து கால் வரைக்கும் போய் சேருதோ அப்போ தான் ஆரோக்கியம் முழுமையாக இருக்கும். ஒவ்வொரு உறுப்பும் தன்னை புதுப்பிச்சுக்கும், ஒவ்வொரு உறுப்புக்கும் ஆக்சிஜன் போய் சேரும், ஒவ்வொரு உறுப்பும் தன்னை ஒரு புதுசாக ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு அது உதவும். ஏன்னா ஒவ்வொரு செல்லும் கழிவுகளை வெளியேற்றணும். கழிவுகளை வெளியேற்றுறது மட்டும் இல்லாமல் தனக்கு வேணுங்கிற ஊட்டச்சத்துக்களை வாங்கிட்டு கழிவுகளை வெளியேற்றணும். அது உடல் இருக்கக்கூடிய அத்தனை செல்களும் அதை செய்தால்தான் நம்ம உறுப்பு நல்ல ஆக்டிவாக ஹெல்த்தியாக இருக்க முடியும், வேறு எந்த வியாதியும் வராமல் இருக்கும். அப்போ நம்ம அது பண்ணணும்னா நம்ம உடலை அசைவுகளிலே இருக்கணும். அசைவுகள் இருந்தால்தான் நமக்கு கார்பன் டை ஆக்சைடு வெளியேறும், ஆக்சிஜன் உள்ளே வரும். அசைவுகள், உடல் அசைவுகள் மூலமாக தான் ஹார்ட் பம்பிங் நல்லா நடக்கும். ஏன்னா நம்ம உடம்புல ஒரு மோட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் மோட்டார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஹார்ட்டு தாங்க. இந்த ஹார்ட் நல்லா பிளட்டை மேலேருந்து கீழே வரைக்கும் எல்லா பக்கமும் பம்ப் பண்ணி, சுத்த ரத்தம் அசுத்த ரத்தம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அசுத்த ரத்தம்ங்கிறது கார்பன் டை ஆக்சைடு, சுத்த ரத்தம்ங்கிறது ஆக்சிஜன் ஏற்றம் செய்யப்பட்ட ரத்தம். அப்போ உடலிலிருந்து பல பகுதியிலிருந்து கார்பன் டை ஆக்சைடு, அதாவது அசுத்த ரத்தத்தை காட்டுக்கு கொண்டு போய் அங்கே சுத்த ரத்தத்தை என்ன பண்ணணும்னா எல்லா பகுதிகளுக்கும் எடுத்து சொல்லும். அப்போ சுத்த ரத்தம் எல்லா பகுதிக்கும் சென்று கொண்டே இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா பாடியை மூமெண்ட்லேயே வைக்கணும். அப்போ தான் கொழுப்புக்கள் சேராது, அழுக்குகள் சேராது. அதே நேரத்தில் உடல் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டோட இருக்கும். ஸோ இந்த கொழுப்புக்கள் அப்புறம் கழிவுகள் அங்கங்கே தேங்கிறது எதனாலேனா ஒரே இடத்துல உட்காந்துட்டோ படுத்துட்டோ இருக்கிறதுனால தான். ஸோ இந்த கழிவுகள் தேக்கம் தான் உடலை வந்து ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நோய்களின் இருப்பிடமாக செய்துடுது. அப்போ நோய்களின் இருப்பிடம் எங்கிருந்து ஆரம்பிக்குது? உடல் மூமெண்ட் இல்லாமல் உடல் வந்து ஒரே இடத்துல இருக்கிறதுனால தான் இது நடக்குது. அதனால் எந்த ஏஜ் கேட்டகரியாக இருந்தாலும் நீங்கள் ஒரு பாடி மூமெண்ட்டை ரெகுலராக வச்சுக்கணும். அது வயசானவங்க கூட ஒரு ஏஜுக்கு மேலே முடியலினாலும் இந்த சின்ன சின்ன வேலைகளை நடந்து தனக்கு வேணுங்கிற வேலைகளை செய்துக்கிற மாதிரி உடல் அசைவுகளை கொடுக்கணும். இல்லை உடலில் உட்காந்துட்டே சில எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி கூட முடியாதவங்க செஞ்சு பாடியை ஒரு மூமெண்ட்லேயே வச்சிருக்கிற மாதிரி பார்க்கணும். அப்படி மூமெண்ட்டாக வச்சிட்ருக்கும்போது தான் உங்களுடைய உடல் வந்து ஒரு நல்ல ஆக்டிவாக பிளட் சர்க்குலேஷன் இருக்குது. ஒவ்வொரு உறுப்பும் தன்னுடைய கழிவுகளை வெளியேற்றணும். ஒவ்வொரு செல்லும் தன்னுடைய கழிவுகளை வெளியேற்றணும். கொழுப்புக்கள் தங்கக்கூடாது. அப்போ நீங்கள் உடல்லேருந்து தலையிலிருந்து கால் வரைக்கும் நீங்கள் மூமெண்ட் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா ஸ்வெட்டிங் ஆகுது. இந்த வேர்வை அப்படிங்கிறது தான் நிறைய கழிவுகள் வெளியேறுது. அதே மாதிரி கண்ணிலிருந்து வரக்கூடிய கண்ணீரில் கழிவுகள் இருக்குது, அந்த கழிவுகள் வெளியேறும். அதே மாதிரி காதிலிருந்து வரக்கூடிய மெழுகு, அதிலிருந்தும் கழிவுகள் வெளியேறும். ஸோ உடலுக்கு வெளியேறக்கூடிய அத்தனை கழிவுகளும் இந்த பாடி மூமெண்ட் மூலமாக தான் நடக்குது. ஸோ ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் நம்ம உடல் இயக்கம் அப்படிங்கிறத எப்பவுமே மனசில் வச்சுட்ருக்கணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் தொடர்ந்து ஒரே இடத்துல உட்காந்துருந்தா அதுக்கப்புறம் வந்து சில ஒரு 5 to 10 minutes கொஞ்சம் வாக் பண்ணிவிட்டு வேறு வேலைகளை நின்றுட்டு நடந்துக்கிட்டு செய்யக்கூடிய வேலைகளை கொஞ்சம் மூமெண்ட் கொடுக்கலாம். அந்த மாதிரி பாடியை பழக்கப்படுத்த வேண்டிய கண்டிஷன் இருக்குதுங்க. ஏன்னா நம்ம ஒரு 3 மணி நேரம் ஒரே இடத்துல உட்கார்ந்துருந்தோம்னா அந்த 3 மணி நேரம் உட்கார்ந்து இருக்கிறது வந்து நம்மளுடைய பாடியில் வந்து பல மாற்றங்களை உருவாக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா 3 வாரம் தொடர்ந்து ஒரே இடத்துல உட்கார்ந்துட்டோ படுத்துட்டோ இருந்தால் அந்த உங்களுடைய இதயம் பார்த்தீங்கன்னா 30 வருஷம் என்ன ஆகுதுன்னா வயசாயிடுன்னு சொல்லுவாங்க.
3 வாரம் ஒரே இடத்துல உட்காந்துட்டோ படுத்துட்டோ இருந்தால் 30 வருஷம் வயசாயிடுங்க இதயத்துக்கு. அந்த அளவுக்கு இதயம் வயசாகிறதுக்கு ஒரே இடத்துல உட்கார்ந்துருந்தால் இந்த பிரச்சனை உருவாகும், சீக்கிரம் ஏஜிங் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு தான் இந்த மூமெண்ட்டு தேவைப்படுது. நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக எங்கேயுமே யாரும் ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க, ஓடிட்டே தான் இருப்பாங்க. காலையில் 4-5 மணிக்கு எந்திரிச்சு போனாங்கன்னா காடு கழனி அவங்களுடைய வேலைகளை முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு 5-6 மணிக்கு தான் வருவாங்க. ஸோ வந்து அதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட்டு படுத்துருவாங்க. இது ரொட்டீனாக நடக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில். இந்த மூமெண்ட்டு, பாடி மூமெண்ட்டுங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ரொட்டீனாக நடக்கக்கூடியது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சொஃபஸ்டிகேஷன், நிறைய வந்து பொருளாதார முன்னேற்றம், வாழ்க்கை முறை மாற்றம், அதனால் எல்லாருமே அப்பார்ட்மெண்ட் கல்ச்சர், வீட்டு கல்ச்சரில் ஒரு ரூமுக்குள்ளே வந்து எல்லா வசதிகளையும் ஏற்படுத்திட்டு அங்கே நகராமல் நம்ம வேணுங்கிறது டேபிளுக்கே வந்து சாப்பிட்ற மாதிரியும், அவங்கவுங்க சோஃபா செட்லேயே உட்காந்து அவங்களுக்கு வேணுங்கிறத சாப்பிட்டு அப்படியே படுத்துக்கிறது உட்காந்துக்கிறங்கிற பல பேர் வந்து நொறுக்கு தீனிகளை சாப்பிட்டு அப்படியே இருக்கிற கண்டிஷன்லையும் பார்க்குறோம். ஸோ இப்படி இருக்கும்போது உடலுக்கு தேவையான ஒரு மூமெண்ட்டு கண்டிப்பாக கிடைக்காது. இதனால் எல்லா கொழுப்போ கழிவுகளோ அப்புறம் ஹார்ட் ஃபங்க்ஷனோ எல்லாமே என்ன சரியாக நடக்காமல் உங்கள் உடல் வந்து ஒரு வியாதிகளின் கூடாரமாக ஆயிடும் ஒவ்வொருத்தருக்கும். ஸோ இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, மூமெண்ட் இதுதான் கீ. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் தன்னுடைய இரைக்காக மூவ் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி மூமெண்ட்டு தான் அதோடைய லைஃபு. அப்படி மூமெண்ட் இல்லைன்னா அதனால வாழவே முடியாது. இது மனிதனும் குரங்கிலிருந்து வந்தவன் தான். அப்போ மனிதனுக்கும் அவங்களுடைய நர்வு நல்லா வேலை செய்யணும், எலும்புகள் வேலை செய்யணும், தசைகள் வேலை செய்யணும், ரத்தம் ஓட்டம் நன்றாக இருக்கணும், ஒவ்வொரு உறுப்பும் நன்றாக இருக்கணும்னா உடலினுடைய இயக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் இயக்கம் நன்றாக இருந்தால் தான் உடலில் இருக்கக்கூடிய செல்கள் தன்னை புதுப்பிச்சு நன்றாக வச்சுக்க முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கொழுப்புக்களும் கழிவுகளும் தேங்கும் போது தான் ஹார்ட் பிரச்சனையெல்லாம் அதிகமாக வருது. அப்போ அந்த கொழுப்புக்கள் கழிவுகள் தேங்கிறதுக்கு ஏன் இடம் கொடுக்குறோம்? நம்ம சாப்பிட்ட சாப்பாடை சாப்பிட்டு ஒரே இடத்துல எந்த மூமெண்ட் இல்லாமல் இருக்கிறதுனால தான் கொழுப்புக்களும் கழிவுகளும் அந்த இரத்த ரத்தம் போகக்கூடிய குழாய்களில் படிஞ்சு அதுதான் வந்து இதய நோயாகவும் அல்லது ஸ்ட்ரோக்காகவும் மற்ற வியாதிகளை கொண்டு வந்து நிறுத்துது. ஸோ அதனால் நம்ம சாப்பிட்டதும் கூட ஒரு 10 மினிட்ஸ் நடக்கிறது பிளட் குளுக்கோஸை, அதாவது பிளட் சுகரை குறைக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் உடலில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளுக்கும் நீங்கள் வேலை கொடுத்து மூமெண்ட் கொடுத்து நடக்கும்போது, வேலைகள் செய்யும்போது கழிவுகள் சரியான விதத்தில் வெளியேறும். அதே நேரத்தில் இரத்த ஓட்டம் தலையிலிருந்து கால் வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கும். செல் இயக்கம் நன்றாக இருக்கும். பல கட்டிகளோ அல்லது வந்து கழிவுகளோ உடலில் தங்காது. அப்போ கழிவுகள் தங்கவில்லை என்றாலே ஆரோக்கியமான வாழ்க்கை வந்து உங்கள் வாழ்நாள் முழுதும் நீடிக்கும். அதனால தான் யாரெல்லாம் 100 வயசு உடல் அசைவுகள் தான் வந்து ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை தீர்மானிக்குதுங்க. அவனுடைய வாழ்நாளை தீர்மானிக்கிறதும் உடல் அசைவுகள் தான். நீங்கள் எவ்வளவு தூரம் ஆக்டிவாக உடல் அசைந்து கொண்டு இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஆரோக்கியம் நாட்கள் நீடிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அது 120 140 கூட நிறைய பேர் அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் லிவிங் எக்ஸாம்பிள்ஸே வந்து நிறைய பேர் நம்ம வயதானவர்களை பார்த்தோம்னா காடு வெளிகளில் வேலை செய்யக்கூடிய பாட்டாளிகள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருப்பாங்க. 100 வயசுக்கு மேலே நிறைய பேர் இருக்கிறத பார்க்கலாம். இது மட்டும் இல்லை, நீங்கள் ஜாப்பனீஸ் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளையும் தாங்களே செய்து கொள்வாங்க. அந்த ஜாப்பனீஸ் பார்த்தீங்கன்னா 1,00,000 பேர் வந்து 100 வயசுக்கு மேலே இருக்காங்க. அவங்க அப்படி இருக்கிறதுக்கு காரணமே உடல் இயக்கம்தான். உடல் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறதுனால கழிவுகள் நன்றாக வெளியேறுது. அதே நேரத்தில் நரம்புகளாகட்டும், தசைகளாகட்டும், எலும்புகளாகட்டும், ஒவ்வொரு உறுப்புகளும் அதனுடைய கழிவுகளை வெளியேற்றி எந்த செல்களும் அப்நார்மல் செல் குரோத் எதுவும் வராமல் பார்த்துக்குது. அதே நேரத்தில் கழிவுகளும் வெளியேறுது. வேற எந்த உடலுக்கு உபாதைகள் வராத அளவுக்கு இது பாதுகாக்குது. ஏன்னா ஜீரண மண்டலம் அப்படிங்கிறதே உடல் இயக்கம் நடக்கும்போது தான் நடக்கும். உடல் நன்றாக இயங்கிக் கொண்டு இருந்தால் தான் அந்த ஜீரண மண்டலம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக தன் கழிவுகளை வெளியேற்ற உதவும். அப்போ ஜீரண மண்டலத்தில் கழிவுகள் வெளியேற்ற அளவுக்கு நம்ம உடலை இயக்கிறோமா அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு இருக்கக்கூடிய மெக்கானிக்கல் வேர்ல்டில் வந்து அந்த மாதிரி ஒரு பொசிஷன் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். நம்ம ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்ய வேண்டிய கண்டிஷன், ஒரே இடத்துல உட்காந்து டிவி பார்க்குறதாகட்டும், அல்லது பல விஷயங்களை மொபைலில் நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறது, லேப்டாப்பில் வேலை பார்க்குறது, இது எல்லாமே இயக்கம் இல்லாமல் பண்ணுறதுனால தான் உடல் உபாதைகள் நிறைய வருது. ஸோ இந்த உபாதைகளை நம்ம வந்து குறைக்கணும்னா நமக்கு நாமே வாழ்க்கை முறை மாற்றமாக எதை கொண்டு வரணும்னா உடல் இயக்கத்தை நம்ம மனசில் ரிஜிஸ்டர் பண்ணி வாக்கிங் போட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்பப்போ உடல் அசைவுகளை செய்து கொண்டே இருக்கணும். சின்ன சின்ன வேலைகள், வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளை, அப்புறம் வந்து பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போயிட்டு வர்றது, அல்லது கார்டனிங் ஒர்க் பண்ணுறது, அல்லது வீட்டில் வந்து க்ளீனிங் ஒர்க் ஆகட்டும், வெஹிக்கிள் வாஷிங் கூட பண்ணலாம், அல்லது வந்து வீட்டை சுற்றி ஏதாவது ஒர்க்கு, வீட்டுக்குள்ளேயே எவ்வளவோ வந்து வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்யலாம். இல்லது ஆஃபீஸ் போயிருந்தீங்கன்னா ஆஃபீஸில் உட்காந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்துருந்தீங்கன்னா ஒரு 10 to 15 minutes நின்றுட்டு நடந்துட்டு செய்யக்கூடிய வேலைகளை செய்யலாம். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் உடல் அசைவுகளையும் உடல் மூமெண்ட்டையும் கரெக்டாக வச்சுக்கணுங்கிறது உங்கள் மைண்டில் எப்பவுமே இருக்கணும். ரொம்ப நேரம் உட்கார்ந்துருந்தா, ஓ ரொம்ப நேரம் உட்காந்துருக்குறோம், ரொம்ப நேரம் படுத்திருக்கோம், இது வந்து உடலுக்கு சரியான விஷயம் கிடையாதுங்கிறத நம்ம மனதை உறுத்திட்டே இருக்கணும். அப்படி உறுத்திட்டே இருக்கும்போது நம்ம அதை மாற்றி செய்யும்போது தான் நம்ம ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மனிதர்களுக்கும் இந்த 10-50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய மூமெண்ட் அதிகமாக இருந்தது. இந்த 50 வருஷத்துக்குள்ளே தான் மூமெண்ட் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏன்னா வாழ்க்கை முறை மாற்றம். ஸோ அந்த மூமெண்ட் அதிகமாக இருந்தபோது டாக்டர்ஸோ ஹாஸ்பிட்டல்ஸோ ஃபார்மசிஸோ குறைவாக இருந்துச்சு. ஆனால் எப்போ மூமெண்ட்டு, மனிதனுடைய மூமெண்ட்டு குறைய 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 ஹாஸ்பிட்டல்ஸ் அதிகமாயிடுச்சு, டாக்டர்ஸ் அதிகமாயிட்டாங்க, ஃபார்மசி அதிகமாயிடுச்சு, மெடிசின்ஸ் தேவை அதிகமாயிடுச்சு. எல்லா பிரச்சனைகளுக்கும் என்ன காரணம் அப்படின்னா உடலில் இரத்த ஓட்டம் சரியாக நடக்காததும் கழிவுகளும் தேங்குவதும், ஒவ்வொரு உறுப்பும் தன்னுடைய கழிவுகளை சரியான முறையில் வெளியேற்றுவதற்கு நம்ம இடம் கொடுக்காததால் இந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். அப்ப கழிவுகளை வெளியேற்றுவதற்கு நம்ம உடல் இயக்கங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ வீட்டில் இருந்தாலும் ஆஃபீஸில் இருந்தாலும் வேற எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்ம காலையில் வாக்கிங் போயிட்டு வர்றது மட்டும் இல்லாமல் உடல் இயக்கம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கணும். அப்போத்தான் அத்தனை மண்டலமும் தன்னுடைய வேலையை செய்து கழிவுகளை வெளியேற்று தன்னைத்தானே புதுப்பிச்சு தன் வேலைகளை பர்ஃபெக்டாக செய்கிறதுக்கு உதவும். ஸோ இது ஒரு தனி மனிதனுக்கு மட்டும் உரியது கிடையாதுங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் அது தன்னுடைய ஆரோக்கியத்தை நிலையாக வச்சிருக்கணும்னா அது உடல் அசைந்து கொண்டே இருந்தால்தான் முடியும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் நிறைய கோயில்கள், குளங்கள், அந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸை பிளான் பண்ணாங்க. கோயில்கள் கட்டினாங்க, குளங்களை வெட்டினாங்க, நிறைய காடுகளை அழித்து நிறைய கலனிகளாக மாற்றினாங்க. இந்த மாதிரி ஒரு உடல் அசைவுகளுக்காகவே வேலைகளை கொடுத்து கொண்டே இருந்தாங்க. அப்படி வேலைகளை செய்து கொண்டே மனிதர்களுடைய எலும்பு தசையும் உரம் ஏறி ஸ்ட்ராங்காக மாறிடுச்சு. அதுதான் இம்யூனிட்டி பவரை கொடுத்தது, அதுதான் அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தது. அவங்க எந்த ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸையும் பார்க்காம ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னா அந்த உடல் அசைவுகள் தான் காரணம். அந்த உடல் அசைவு தான் அவங்கள 80, 90, 100, 120 வயசு வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தது. அந்த காலத்தில் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட் இல்லாமையே அவங்க வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் 10, 15 குழந்தைகள் இருந்தாங்க. அந்த குழந்தைகளோட தாய் தந்தையரும் பார்த்திங்கன்னா 100 வயசு வரைக்கும் எட்டி நிறைய பேர் இருந்தாங்க. இன்றைக்கும் யாரெல்லாம் கிராமங்களையும் சரி எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து தொடர்ந்து உடல் அசைவுகளை வச்சிருக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை பயணம் ரொம்ப நாளைக்கு வரும். அதுதான் நான் சொன்ன மாதிரி 80, 90, 120 வரைக்கும் கொண்டு செல்லும். அதனால் ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் பகுதி 69 நம்ம பார்த்துட்ருக்கிறது உங்கள் உடலை என்றும் அசைத்து கொண்டே இருங்கள். உங்கள் உடலை அசைத்து கொண்டே இருந்தீங்கன்னா அதுதான் ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியம் உங்களை 100 வயசுக்கு மேலே கொண்டு செல்லும். அது ஒரு வாழ்வியல் முறையாக நீங்கள் மாற்றுங்க. அது ஒரு பழக்க வழக்கமாகவே இன்றிலிருந்தே மாற்றுங்க. அதுதான் உங்கள் ஆரோக்கியத்தை ஒரு முழு பயனாக மாற்றும். ஸோ இத்துடன் ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 69 முடிந்தது. நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 70 சந்திப்போம். இந்த கருத்துக்கள் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.